Welcome to C S P Education Hub, special YouTube channel for exclusive education content.
நம்ம C S P Education Hubல இது வரைக்கும் நம்ம ரீசெண்டாக T N set examination எழுதுறதுல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏழு பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. All the best to everyone. So இந்த ஏழு பேரும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸில் லாஸ்ட் இயரில் நம்ம வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் இயரில் அவங்க எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வெயிட்டிங் ரிசல்ட்டே இவ்வளோ ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. நம்மகிட்ட இருந்த பத்து பேரில் ஏழு பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க டிஎன் செட் எக்ஸாமினேஷனுக்கு இது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம கிளாஸ் ஆரம்பித்து அஞ்சு பேர் நெட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டில் பிடியூ பிஹெச்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதுனாங்க பார்த்தீங்களா, காலேஜ் எம்ஏ படிக்கிறவங்க எஸ்பெஷலி நம்ம இங்கிலீஷ்க்கு தான் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். டிஎன் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏழு பேர் செட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். இது வரைக்கும் நம்ம அஞ்சு பேர் நெட்டை கிளியர் பண்ண வச்சுருக்கோம், அவங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன். இப்போ ரீசெண்டாக பிஹெச்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி வச்சு ஸ்கூல்ஸ்க்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்த இவங்களே வந்து டேரெக்டாகவே இப்போ கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இது மாதிரி நீங்கள் நீங்களும் உங்களோட வின்னர்ஸ் ஆகணும்னா நம்ம C S P Education Hubல T N SET examination, NET எக்ஸாமினேஷனுக்கும் சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி நம்ம ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கோம், அதுனா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் அட்மிஷன் ஓப்பன். இதுக்கான டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை டேரெக்டாக பாருங்கள். Thank you.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேராசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு வந்து Arts T R B call for பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. தேதி தேர்வு தேதி வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எக்ஸாம் நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரிக்கான உதவி பேராசிரியர் தேர்வு வரு எதிர்வரும் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை மாலை நடைபெற உள்ளது. இந்த தேர்வு வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு மையங்களில் நடைபெற உள்ளது. ஸோ இதை வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தோம். ரெண்டு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். ஒரு இந்த எக்ஸாம் எப்படி வந்து டாஸ்க்கை நடத்துற நடத்துவாங்க, இது எப்படி வந்து ரெவ்யூ பண்ணி அதை வந்து எப்படி ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அது அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை மாலை நடைபெற உள்ளதால் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு மையங்களில் நடைபெற உள்ளது. தேர்வர்கள் தேர்வு நடைபெறும் மையம் சார்ந்த விவரங்களின் தேர்வுகளின் உங்கள் நுழைவுச்சீட்டிலேயே அது எங்கே நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு என்னங்கிறது ஹால் டிக்கெட்லேயே உங்களுக்கு எல்லாத்தையும் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் உங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளது. எனவே வந்து நீங்கள் இன்றைக்கே பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னையிலேருந்தே நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் ட டயல் பண்ணி உங்களோட நுழைவுச்சீட்டை நீங்கள் ப பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்வதில் ஏதாவது இடர்பாடு இருந்துச்சுன்னா, அது தொடர்பான டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்படுத்தியுள்ள குறைதீர்க்கும் மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தேர்வு மையம் மாற்றம் சார்ந்த கோரிக்கைகள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவர், ஆசிரியர் தேர்வு வாரியம் தலைவர் இதை வெளியிட்டிருக்காங்க. அதனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் டேரெக்டாக எப்படி உங்களோட டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் வந்து இன்டிமேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய அறிவிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைய தேதி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா assistant professor college education government arts and science college recruitment பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போது இங்கே மேலே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சைன்இன் ஒன்று கொடுக்கும். உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது. அதை நீங்கள் டேரெக்டாக இதில் நீங்கள் உள்ளீடு செஞ்சு சைன்இன் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோடது இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஏற்கனவே நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னங்கிறதையும் உங்களை உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஹால் டிக்கெட் வந்து ரிசீவ் ஆகுது. இதில் வந்து பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஹால் டிக்கெட் வந்து ஜெனரேட் ஆகும். அதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கும்போது ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ஏற்கனவே வந்து இப்போ வீடியோ நான் சொல்லும் போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்வதில் ஏதாவது இடர்பாடு இருந்தாலும் அது தொடர்பான ஐயங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண சப்ஜெக்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுறதுக்கு இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி தேர்வு மையங்களை மாற்றம் சார்ந்த கோரிக்கைகள் நாங்கள் வந்து நிச்சயமாக மாற்ற மாட்டோம், நீங்கள் இந்த எக்ஸாமே எழுதி தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ரிக்டாக அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி ஒரு ஹால் டிக்கெட் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதில் எல்லாமே நோட்டிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணி தான் ஹால் டிக்கெட்டில் பண்ணியிருப்பாங்க. உங்கள் விண்ணப்பதாரரின் பெயர், உங்கள் பெயர் வந்து சரியான நீங்கள் அப்ளை பண்ணது உங்கள் டென்த் சர்டிஃபிகேட் டுவெல்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கிறதாங்கிறத பார்த்துக்கோங்க. விண்ணப்பதாரரின் தேர்வு எண், இது நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷனில் இருக்கிற ப்ராப்பராக இருக்கிற நம்பரானு இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் <clears throat> விண்ணப்பதாரரின் அப்ளிகேஷன் நம்பரை வச்சு தான், ரோல் நம்பர் உங்களுக்கு ஏற்கனவே இருந்திருக்காது. அப்புறம் பிறந்த தேதி, ஏற்கனவே நீங்கள் கொடுத்த உள்ளீடு என்ன கொடுத்தீங்களோ அது கரெக்டாக இருக்குன்னு பார்த்துங்க. இந்த பக்கம் உங்களோட ஃபோட்டோஸ் இருக்கும், அப்புறம் உங்கள் சைன் இருக்கும், இது ப்ராப்பராக இருக்குன்னு பார்த்துங்க. உங்கள் தாய், ஒரு தந்தையோட பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாயோட பெயர், பாலினம், நீங்கள் இதை மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றுத்திறனாளி உண்டா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் அங்கே கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சொல்வதை கேட்டு அதாவது ஸ்க்ரைப் தேவைப்பட்டால் அதில் யார் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மென்ஷனும் இதில் இருக்கும். விண்ணப்பித்த பாடம் என்ன பாடத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதும், தேர்வுக்கான நாற்பத்தெட்டு பிரிவுகளாக தொகுக்கப்பட்ட பாடங்களில் நீங்கள் எந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் இதில் வந்து நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிங்க. அப்புறம் உங்களோட முகவரி, அப்புறம் மைய குறியீட்டு தேர்வு மையம், பெயர், முகவரி, மாவட்டம், நீங்கள் எந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அதுக்கான தேர்வு மையங்கிறது இந்த இடத்துல தான் இருக்கும். இதை நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் Date of examination, exam date தேதி வந்து இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஃபோர்நூனில் காலையில் ரிப்போர்ட்டிங் டைம்னா எயிட் தேர்ட்டி, கேட்டு க்ளோசிங் பண்ணுறது நைன் ஓ கிளாக் அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து நைன் தேர்ட்டிலேருந்து எக்ஸாம் ஆரம்பிக்கும், ஒன் ஓ கிளாக்கோட கேண்டிடேட்டுக்கு முடியும். நைன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி அப்படிங்கிறது தான் உங்கள் எக்ஸாம் டைமிங்கிறது இதுதான். அது வந்து அந்த ஒன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். அப்போ நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் P W candidate, person with disability, மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் உங்களுக்கு அந்த டைம் இப்படி கொடுத்துருப்பாங்க. நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும். சொல்லப்போனால் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி கேட் க்ளோசிங் டைம்னு இருக்குது. மொத்தம் நாலு மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் இருக்கிறதுக்கான சூழல் இருக்கும். அது மாதிரி நீங்கள் அதை முடிச்சதுக்கப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமு ஒன் தேர்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் டூ டூ தேர்ட்டிலேருந்து உங்களுக்கு க்ளோ க்ளோசிங் டைம், அந்த டூ தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். மூணு மணிலேருந்து நாலு மணி நேரம் மணி வரைக்கும், அதாவது த்ரீ டு ஃபோர் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன். ஆனால் ஒன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நீங்கள் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப் அன் ஹவர் நீங்கள் எக்ஸாம் எழுத தயார்படுத்திக்கிறதுக்கும் ஒன் ஹவர் நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்குமான விஷயங்கள் இதில் ஆட் ஆகிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன், அதாவது இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கேண்டிடேட் வந்து உங்கள் டவுன்லோடு ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபிசிக்கல் காப்பி வந்து இதுக்கானது வந்து உங்களுக்கு டிஸ்பேட்ச் உங்களுக்கு வந்து த தனி தனியாக உங்களுக்கு அனுப்ப மாட்டோம். அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் டிஆர்பிக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கள். சென்னை டிஆர்பி சென்னை தான் அதுக்கு நெசசரி ஆக்ஷன் எடுக்கணும். அது மாதிரி வந்து எக்ஸாமினேஷன் வந்து உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். எலிஜிபிலிட்டி அந்த ஆஸ்பெக்ட், அவார்ட், டிசப்பாயின்மெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அட் எனி ஸ்டேஜ் உங்களோடது வந்து இது பியூர்லி ப்ரொவிஷனல் அப்படிங்கிறத நம்புங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து கன்ஃபர் பண்ணாது. கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்டு க்ளோசிங் டைம், அந்த ரிப்போர்ட்டிங் டைம்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த டைமிங் வந்து இப்போ ஒன் ஒன் ஓ கிளாக்ங்கிறது வந்து எல்லாருக்கும், பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு மட்டும், பர்சன் வித் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட. இந்த ஃபோர் நோன் ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கான டைமிங். ஸோ இது வந்து பிடபிள்யூடி பர்சன் வித் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் இருபது நிமிஷம். ஸோ இதில் வந்து நீங்கள் எல்லோரும் ஹால் டிக்கெட்டை வந்து எக்ஸாம் சென்டருக்கு கொண்டு வரணும். நே வேறு எந்த கேண்டிடேட் வந்து ஹால் ஹால் டிக்கெட் இல்லாமல் நீங்கள் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட உங்களுக்கு வந்து ஒரு photo identification like Aadhaar card, PAN card, பர பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து உங்களோட அதை கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு நீங்கள் கொண்டு வரலைன்னா ஃபோட்டோ வெடி ஐடென்டிட்டி ப்ரூஃப் இது வந்து நீங்கள் கேண்டிடேட் வந்து உங்களை வந்து எக்ஸாமுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னோம். அப்போ ஆதார் கார்டு, பேன் கார்டு இல்லைன்னா பாஸ்போர்ட் இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரணும். அட்டண்டன்ஸ் ஷீட் அங்கே ஃபில்லப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலமில் உங்களோட ஷேடிங்க்கு உங்களுக்கு பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் நீங்கள் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா for column O M R sheet number, அது question booklet number, serial number, இதெல்லாமே வந்து நீங்கள் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கில் வந்து நீங்கள் அதை எழுதி அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து electronic devices, mobile, microphone and associated accessories, calculator, day tabular column, இது இந்த மாதிரியான எந்த புக்கு, டைரி எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அண்ட் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டும் சரி, இதெல்லாம் ப்ரொஹிபிட்டட் இந்த எக்ஸாம் ஹால். அதெல்லாம் மொசஷன், இப்போ பொசஷன் ஆஃப் மெட்டீரியல் வேறு ஏதாவது எடுத்திருந்தாலும் ரிஜெக்டட். நீங்கள் வந்து பெல்ட் வியர் பண்ணிட்டு போகக்கூடாது, டிஜிட்டல் வாட்ச் கட்டிட்டு போகக்கூடாது, ஷூ இருக்கக்கூடாது, ஹை ஹீல்ஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் செப்பல், சாண்டில்ஸ் இதில் தான் வரணும். கேண்டிடேட் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரிண்டடோ இல்லை ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலோ எக்ஸப்ட் ஹால் டிக்கெட் இல்லாமல், இந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லாமல் வேறு எதுவும் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. எக்ஸாம் ஹால் வந்து உங்களுக்கு multiple choice question as per the forenoon எக்ஸாமினேஷனில் வந்து சொல்கிற மாதிரி மூன்றரை மணி நேரம் நீங்கள் டூரேஷன் இருக்கணும். ஸோ டூரேஷன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாமினேஷனை கனெக்டிவிட்டியில் சொல்லியிருப்பாங்க. ஒன் ஹவர் வந்து டூரேஷன் டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட்க்கு one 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 and half ஹவருக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து தமிழ் மேக்ஸிமம் இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதுனால இந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட் பி வந்து ஷீட். அதனால் வந்து எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து the different able candidate மட்டும் இந்த கம்பல்சரி தமிழ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுறது வந்து எக்ஸப்ஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டிங் that காலையில் மொத்தம் நூற்றி முப்பது கொஸ்டின். இந்த நூற்றி முப்பது கொஸ்டினில் நீங்கள் வந்து ஐம்பது மார்க்கு மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல தமிழ் எழுதி எக்ஸாமில் நீங்கள் எடுக்கணும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே நூறு கொஸ்டின் உங்களை மேஜர் சப்ஜெக்டில் இருக்கும். அதில் நூற்றம்பது மார்க்கை நீங்கள் எடுக்கணும். இது வந்து மூணு மணி நேரத்தில் எழுதணும், ஃபோர்நூன் எக்ஸாமுக்கு உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் ஒரு exam, out of five maximum questions முப்பது முந்நூறு மார்க், முந்நூறு வேர்ட்ஸில் நீங்கள் எழுதணும். அவுட் ஆஃப் ஃபைவ் கொஸ்டின்ஸில் நீங்கள் ஒரு எஸ்ஏ டைப் கொஸ்டின் நீங்கள் எழுதணும். அது ஐம்பது mark, one hour afternoon. So candidate வந்து நீங்கள் மெயின்டைன் ஒரு complete silence during the examination maintain பண்ணணும். கம்யூனிகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அவுட் சைடர்ஸோ இல்லை அன்ஆத்தரைஸ் பர்சன்லாம் அட்மிட் பண்ண மாட்டோம். கேண்டிடேட் வந்து நீங்கள் மிஸ்பிஹேவ் ஹால் இன்ஜிலேட்டர்ட்டையோ இல்லை கேண்டிடேட்டையோ அட்டையோ நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணால் உன்னை பீனலைஸ் பண்ணிவிடுவோம். உங்களோட எல்லா அப்சர்வேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் இதில் என்ன கொடுத்துருக்கோமோ அதே வச்சு தான் நாங்கள் வந்து ப்ராப்பராக இதை மெயின்டைன் பண்ணுவோம். அது மாதிரி வந்து இன்கிரிமினேட்டிங் ஆஃப் மெட்டீரியல், ஏதாவது மெட்டீரியலோ இல்லை மற்ற ஏதாவது எக்ஸாம் ஹால் கேண்டிடேட்டோ உங்களுக்கு ஏதாவது எடுத்து வச்சு நீங்கள் அதை டெஸ்ட் அப்போ பண்ணியிருந்தீங்கன்னா you are disqualified. Hall டிக்கெட்டில் வந்து ரிட்டைன் அதை வந்து நாங்கள் ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு shall be retain by the candidates வந்து நீங்கள் கொடுத்துட்டு போயிடணும். அது மாதிரி candidates are instructed to keep the copy of hall ticket. ஒரு ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு நீங்கள் ஒரு காப்பி வந்து நீங்கள் ஃபியூச்சருக்கு வச்சுக்கணும். Board reserves the right postpone or cancel the examination in any issues of law and order situation, natural disaster வந்துச்சுன்னா நாங்கள் இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணுறதுக்கான முழு உரிமை எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. With regarding the conduct of the examination decision வந்து போர்டு சொல்கிறது தான் ஃபைனல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா admission of the examination provisionally purely பார்த்தீங்கன்னா மெசேஜ் ஃபார் கேண்டிடேட்டுக்கு தான். உங்களுக்கான ஆன்லைன் ஃபார்ம்லேயே அந்த சப்ஜெக்ட் சொல்கிற மாதிரியே கண்டிஷன்ஸ் எல்லாமே டிஆர்பி ஃபார்மில் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு இப்போ இருபத்தி ஏழு டிசம்பருங்கிறத தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் ஹால் டிக்கெட்டை இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட மையங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். All the very best for your examination. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல் வந்து வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பிஜிடிஆர்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கான ஃபார்ம் கீழே நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். அதை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் டேரெக்டாக கிளாஸ்க்கு வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கிளாஸில் பாஸ் பண்ணவங்களோட லிஸ்ட்டும் நீங்கள் அதில் நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆப்பு வந்து நம்ம ஒன்று ஜெனரேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் உள்ளே இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து உங்களோட எக்ஸாமினேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நம்ம இது வந்து ஃபார் the நல்ல பர்பஸ்க்கு தான் இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் எல்லாருமே ஆல் the very best. இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத வந்து இப்போ நான் சொல்கிறேன். இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, Arts TRB, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state set examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி Arts டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி TRB Arts English பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.